Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து திண்டுக்கல் ஸ்டைலில் தம் chicken biryani தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இதே மாதிரி செய்ய முடியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இது வந்து அன்பான ரிக்வெஸ்ட்டு. ஸோ நம்ம மசாலா வந்து தனியாக சேர்க்காம இது எல்லாமே நம்ம அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து 1 கிலோ சிக்கனுக்கு எடுத்துக்கிறேன். அதுக்கு தான் இந்த அளவுகள் சொல்லியிருக்கேன். 200 கிராம் சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை, ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை. இதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அது கூட 2 டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது தனியாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து மசாலா வந்து நம்ம அரைக்கணும். 2 டீஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் மிளகு, 6 பட்டை, 1 டீஸ்பூன் சீரகம், சின்ன சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, பிரிஞ்சி இலை 1, மேஷ் 1, ஸ்டார் 1, அனீஸ் ஸ்டார் அனீஸ் 3, ஏலக்காய் வந்து 3, க்ளவுட்ஸ் அதாவது கிராம்பு 5, முந்திரி வந்து 5. இப்போ அதை வந்து நல்லா பொடியாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து அரிசி எந்த அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து ஒரு அரை மணி நேரம் கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மலபார் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் பாசுமதி அரிசியாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். எந்த அரிசியாக இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டால் அது சாப்பாடு வந்து நல்லா சாஃப்டாக கொஞ்சம் சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போது ஒரு பாத்திரத்தை நல்லா அடிகனமான பாத்திரம் வச்சுக்கலாம். நான் வந்து குக்கரை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா காஞ்சதையும் எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதையும் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி எல்லாம் இதை வந்து சேர்த்துக்கலாம் பேஸ்ட்டை. இதுவும் நல்லா வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடியை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வேறு எந்த பொடியும் இது கூட மசாலா வந்து நம்ம சேர்க்க போகிறதில்ல. நம்ம அரைச்ச மசாலாவை மட்டும்தான் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தனி மிளகாய்த்தூள் வந்து கூடவோ இல்லை குறைவாவோ சேர்த்துக்கோங்க.
இந்த காரம் வந்து மீடியமாக தான் இருக்கும், குழந்தைங்களாம் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு நல்ல காரம் வேணும்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா மிளகா தனி மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். அது கூட சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வேறு எந்த மசாலாவும் கடையில் வாங்குகிற மசாலாவும் வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறது இல்லை. நம்ம வந்து மிளகாத்தூளுக்கு முன்னாடி பச்சை மிளகாவும் அரைக்கும் போது சேர்த்துருக்கோம். அதனால் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா மூடி போட்டுட்டு நல்லா இடைக்கிடை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். சிக்கன்லேருந்தே நமக்கு நல்லா தண்ணி வரும் மூடி போட்டு வேக வைக்கும் போது. ஸோ அதுலேயே இந்த சிக்கனை வந்து நல்லா முழுமையாக நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா மூடி போட்டு வேக வைக்கும் போது தான் நல்லா தண்ணி எண்ணெய் வந்து சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி வரும். அப்போ அதுலேயே வந்து நல்லா சிக்கன் வந்து வெந்துடும். நம்ம மூடி போட்டு வேக வைக்கும்போது சீக்கிரமாகவும் சிக்கன் வெந்துடும். இந்த மாதிரி இடைக்கிடை எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கன்லேருந்தே தண்ணி நமக்கு வந்து நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து சிக்கன் நல்லாவே வெந்துருச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க மலபார் அரிசிக்கு ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். பாஸ்மதி அரிசியாக இருந்தாலும் ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அளந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இது வந்து பிராய்லர் சிக்கன் அப்படிங்கிறதுனால ஒரு 10 நிமிஷம் வேக வச்சாவே சிக்கன் வந்து சீக்கிரமாக வெந்துருங்க. நம்ம நல்லா வதக்கி விட்டோம்னாவே அதில் நல்லா வெந்துடும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1 கிலோ அரிசி எடுத்துக்கிறேங்க. அதுக்கு தகுந்த தண்ணி தான் அளந்து விட்டு வச்சுருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரிசி சேர்த்துக்கலாம்.
அரிசி வந்து நம்ம ஊற வைக்கணுங்க. அப்போ தான் நமக்கு ஒரு குறைஞ்சது 20லேருந்து ஒரு அரை மணி நேரம் 30 நிமிஷம் வரைக்குமாவது நம்ம ஊற வச்சாதாங்க சாப்பாடு நமக்கு சீக்கிரமாகவும் வெந்து வரும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ அரிசி சேர்த்தாச்சு. இந்த டைமில் தண்ணி வந்து உப்பு வந்து பார்த்துக்கோங்க, குறைவாக இருந்தால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம மூடி போட்டுட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா முழுமையாக இஞ்சி வரணும். இந்த அளவுக்கு தண்ணி முழுமையாக இஞ்சி வந்ததுக்கப்புறமா ஒரு அரை லெமனை வந்து நான் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. நான் வந்து புழிஞ்சிட்டேன். அந்த வீடியோ வந்து எனக்கு டெலீட் ஆகிடுச்சு. நீங்கள் வந்து சிக்கன் வதக்கும் போது தயிர் 2-3 டீஸ்பூன் சேர்க்குறீங்க அப்படின்னா லெமன் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்தாவே போதும். நான் தயிர் சேர்க்கலை, அதனால் நான் ஒரு அரை லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேங்க. இந்த டைமில் லெமன் புழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு தம் போட்டுடலாங்க. இப்போ தோசைக்கல்லை மேலே வச்சுட்டு நீங்கள் விறகடுப்பில் வைக்கிறதா இருந்தால் இதுக்கு மேலேயே வந்து நெருப்புக்களை போட்டுக்கலாம். நான் வந்து ஸ்டவ்வில் வைக்கிறதுனால மேலே கொதிக்கிற தண்ணி வச்சுக்கிறேங்க. இப்போ இப்படி வச்சுட்டு அடுப்பு ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் தம் போட்டுடலாங்க. 10 நிமிஷம் கழிச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்கள், அவ்வளோதான். நல்ல சுவையான திண்டுக்கல் ஸ்டைலில் தம் chicken biryani வந்து ரெடி. இது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம லாஸ்ட்டாக நெய் ஊற்றிட்டு தம் போடும்போது தாங்க மணமும் சரி சுவையும் சரி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த தண்ணியோட அளவு வந்து எனக்கு சரியாக இருக்குது, அடி பிடிக்கல. அதேமாதிரி சாதமும் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.